வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து நம்ம ஸ்டோரி சொல்லணும்னு சொன்னல, வாழ்க்கை பயணம் பிறந்த முதல் இப்போ வரைக்கும் இப்போ 57
ஆமா, ஆமா. இப்ப என்ன வயசு? 57ஆ? Okay. 57 years of life.
58 start ஆயிருக்கு.
Okay.
இந்த நெக்ஸ்ட் லாஸ்ட் ஜூலையில் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. 57 ஃபினிஷ் ஆயிடுச்சு.
அது வரைக்கும் நமக்கு ஸ்டோரி இருக்கு.
இப்போ அது வரைக்கும் நம்ம ஸ்டோரி இருக்குது. கதை உங்களுக்கு பிடிக்கும், கொஞ்சம் கேளுங்க சரியா?
ஆ. <laughs>
அம்மா ஒண்டி தான் சொல்லுவேன். என்னைக்கு நான் சோஃபி வரும் அப்போ கேட்டுக்கிறேங்க அம்மா அதோட சேர்ந்து.
ஆமா. ஆமா. சோஃபி கிளம்பவே கிளம்பாது. சரியான லேசி ஃபெல்லோ.
ஐயோ,
லேசி ஃபெல்லோன்றத விட என்னால கிளம்பி ரெடியாயி கஷ்டம்.
அது ரொம்ப கஷ்டம். அந்த தலையை பிடிச்சி அப்படியே சாயறதுக்கு டைம் பத்தாது.
எல்லா வீடியோஸுக்கும். ஆ, ஆ.
அப்புறம் ஆஃபீஸில் எப்படி வேலை செய்யுதுன்னு கேட்பீங்க. ஆனாலும் இப்படி பிடிச்சிக்கிறோம், இப்படியே வேலை செய்யும், அப்படியே பார்க்கும்.
<laughs>
ரொம்ப வலிச்சிருச்சுன்னா அப்படியே அப்படியே சாஞ்சிரும்.
<laughs>
அப்புறமா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு கொஞ்சம் ரொம்ப வலிக்குது, என்னை ஆளை விடுங்க கொஞ்ச நேரம், கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கிறோம். அந்த மாதிரி நிலமையில சோஃபியா இருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா. ஆ.
சரி, நம்மளும் அதை பார்க்குறோம்ல டெய்லி, அதனால நானும் விட்டுட்டு தான் அம்மா ஒண்டியாகவே வேலை செய்கிறேன், தனியாகவே வேலை செய்கிறேன்.
ம். ஆமா.
அது கடவுள் எனக்கு இப்படி எழுதி வச்சிருக்கிறார், நீ இப்படியே தான் இருக்கணும். அதுக்கு காரணம் ஒன்று இருக்குது.
ம்ஹ்ம்.
ஏன் அப்படின்னா இப்போ ஆரம்பிக்கிறேன்ல, அதில் வரும் கதை.
<laughs> சரி, ஓகே. சரி, ஆரம்பிப்போமா?
ஆரம்பிப்போமா?
ஆ.
என்னன்னா, நான் வந்து பிறந்த வளர்ந்தது எப்படின்னா, சென்னையில் சாஸ்திரி நகர்னு ஒரு ஊர், அந்த ஏரியா.
ம். ஏரியா.
அது ஊர் தான், சின்ன ஏரியா.
ஆ, ஆ. சென்னையில ஒரு ஏரியா. ஆ.
அதில் நாங்கள் பிறந்தது. அது எப்படின்னா, அம்மா அப்பா வந்து பர்மாவில் இருந்தாங்களாம்.
ம்.
எத்தனை 1964ல் பர்மாவிலேருந்து இங்கே வந்துட்டாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் பர்மாவில் இருந்தாங்க. 2 பேர் பிறந்து, எங்கள் அக்கா அண்ணன் பிறந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு இங்கே வந்தாங்க. அக்காவுக்கு 8-9 வயசு, அண்ணனுக்கு ஒரு 5 வயசு. சின்ன பிள்ளை தான், 4 வயசு என்னமோவா. அண்ணன் அக்கா இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு, ஆனால் இந்த வந்த உடனே ரொம்ப ரொம்ப கஷ்டம் வந்துச்சான். சாப்பிட்றதுக்கெலாம் ஒன்றுமே கிடைக்காதான், ரொம்ப கஷ்டமா, எதுவுமே கிடைக்காது. எங்கே யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியாது. புதுசு இல்லை, பர்மாலேருந்து வந்து சொந்தக்காரங்களாம் இருந்தாங்க, எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போது யாருக்குமே எல்லாமே கஞ்சி சோறு வடித்து அந்த கஞ்சி குடிப்பாங்களாம். ஒரு குடும்பம் கஞ்சியை குடிக்கும், ஒரு குடும்பம் கொஞ்சம் சோறு சாப்பிடும், எல்லாம் சேர்ந்து கஞ்சியும் சாப்பிடுவாங்களாம். அப்படிதான் எல்லாரும் வளர்ந்துருக்குறாங்க. அப்போது 64ல் வந்தாங்களா, அண்ணன் வந்து சின்ன அக்காவுக்கு தம்பி இருந்தாங்கல்ல, 2 பேர் தானே வீட்டில் இருந்தது. அப்புறம் இன்னொரு அண்ணன் வந்து பிறந்துட்டாங்க. தாஸ் எங்கள் மூணாவது அண்ணன் பிறந்தாச்சு. அக்கா அண்ணன் இன்னொரு அண்ணன் பிறந்துட்டாங்க. அவங்க பிறந்து எல்லாரும் ஒன்றா அப்போ எக்ஸ்ட்ரா வளர்றாங்களா, அப்போல்லாம் வந்து கணக்கு இருக்காது, எத்தனை வேணாலும் பெற்றுக்குருவாங்க போல். கஷ்டமோ நஷ்டமோ
ஆக்சுவலி உங்க அம்மா, அப்பா தான் கொஞ்சம் கம்மியா பெத்திருக்காங்க.
கம்மி. ஆமாம், எங்கள் ஃபேமிலியில் எங்கள் அம்மா தான் கம்மியாக குழந்தைங்க நாங்கள் இருந்தோம். கடைசியாக 3 பேரோட முடிஞ்சு போச்சு எங்களுடைய ஃபேமிலியில் மெம்பர்ஸு.
ம்.
அப்போது அண்ணன் பிறந்துட்டாங்களா, இன்னொரு அண்ணனுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. அந்த ரெண்டாவது அண்ணனுக்கு உடம்பு முடியாமல் ஆகி அவங்க இறந்துட்டாங்க. அந்த அண்ணன் 5 வயசில் இறந்துட்டாங்க.
5 வயசுலயா?
ஆனால் 5 வயசில் அவ்வளோ மெச்சூர்டாக இருப்பாங்களே. எங்கள் அக்கா போய் ரோட்டில் யார் கூடயும் விளையாடக்கூடாது, அதுவும் ஆம்பளை பிள்ளைங்களோட விளையாடக்கூடாது. அக்கா உள்ளவா அப்படின்னு கூப்பிட்டா வரலன்னா இங்கேருந்து போய் ஒரே அடி, வா உள்ளவா அப்படி கூட்டிகிட்டு வருவாங்களாம் அந்த அண்ணன்.
<laughs> ம்.
அப்படிலாம் இருந்து டக்குன்னு லூஸ் மோஷன் தான் ஆச்சாம். நான் பார்க்க முடியல அப்போது இறந்துட்டாங்க அந்த அண்ணன்.
ம்.
அப்புறம் இன்னொரு அண்ணன் வளர்றாங்க, அதோட இந்த அக்காவோட இன்னொரு அண்ணன். அவங்க வளர்ந்துட்டு இருக்கையிலே ஒரு 4 வருஷம் கழிச்சு நான் பிறந்துட்டேன்.
சகாயமேரி என்டர்ஸ்.
67, 1967 நான் பிறந்துட்டேன்.
ம். ம்.
அப்புறம் நான் பிறந்து வளர்றேன். நான் வளரையிலலாம் இந்த இதில் சர்ச்சில் சாப்பாடெல்லாம் நல்லா நல்லா கொடுப்பாங்க. நான் பிறந்து குடித்த பாலெல்லாம் அவங்க கொடுத்த பால்
ஃபாரின்லேருந்து வரும்ல உங்களுக்கு?
வரும். ஆமாம் ஆமாம்,
ஸ்பான்சர்ஸ்லாம் நெறையா வரும். நெறைய ஹெல்ப் பண்ணுவாங்க.
எல்லாமே ஃபாரினர் ஃபாதருங்க தான் அங்கே இருந்தாங்க.
ம்.
சொலூஸ் ஃபாதர்னு சொல்லுவாங்க. சூப்பராக அவர் செய்வார். அவர் கூட போய் விளையாடுவோம். அப்படியே அமெரிக்கன் ரத்தம் தெறிக்கும் அவரை பார்த்தா, தாடி ஒயிட்டா அழகாக இருப்பார். வயசானவர் தான். அவர் கூட தான் நாங்கள் விளையாடுவோம்.
ம்.
வளர்ந்து போய் அங்கேயே நானும் போகிற அளவுக்கு அங்கேயே போய் படித்தேன். அந்த ஸ்கூலில் படித்தேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரைக்கும். அப்போ சாப்பாடு எப்படி கொடுப்பாங்க தெரியுமா? அப்போ எங்களுக்கெல்லாம் ஸ்கூலில் ஒரு சாப்பாடு சாப்பிட்டு நான் வந்துடுவேன். அம்மா வந்து தனியாக போய் வாங்கிட்டு வருவாங்க. எல்லாருக்கும் கொடுப்பாங்க. ஏரியாவில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து அங்கே வாங்கிட்டு போயிருங்க சாப்பாடு. ஒரு நாளைக்கு சாம்பார் சோறு, அப்புறம் மக்ருனியில் அது ஆமாம், காலையில் டிஃபனுக்கு மக்ருனி, போண்டா அந்த மாதிரிலாம் ஒவ்வொரு ஐட்டமாக செஞ்சு கொடுப்பாங்க.
ம். பாஸ்தா.
நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எல்லா மக்களையுமே அந்த வெளிநாட்டு ஃபாதருங்க வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அந்த சாஸ்திரி நகர் சொல்கிற இடத்துல வியாசர்பாடி, சாஸ்திரி நகர், அந்த ஊர் சுற்றி சுற்றி எல்லாருக்குமே செம்ம சாப்பாடு, எதுலேயுமே கவலை இல்லாமல் சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. கஷ்டப்பட்ட காலத்தில். அதுக்கப்புறமா நாங்கள் ஸ்கூலில் போய் படிக்கையில் அதே மாதிரி சாப்பாடு எங்களுக்கு ஸ்கூலுக்கும் போடுவாங்க. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் பால் கொடுப்பாங்க. இன்டர்வல் டைமில் பால், ஒரு டம்ளர் பால், அதை குடிக்க வலிக்கும். ஆனால் ஒன்றும் இல்லைல்ல, குடிச்சு தானே ஆகணும்.
ம்.
குடிச்சிருவோம், எப்படியோ அடிச்சு பிடிச்சி குடிச்சிருவோம். இங்கேருந்து சர்க்கரை எடுத்துகிட்டு போவோம், வெல்லம் எடுத்துகிட்டு போவோம், எதையாவது போட்டு கலக்கி அப்படி குடிப்போம். கொடுத்த உடனே அந்த மாதிரி குடிப்போம். அப்புறமா சாப்பாட்டில் வந்து இந்த உப்புமா போடுவாங்க ஒன்று, சோள உப்புமான்னு. இப்படி லைனாக உட்காந்து சாப்பிடுவோம்ல, நான் உட்காந்துட்டு இருப்பேன். எங்கள் அண்ணன் வந்து சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அழுதுகிட்டே உட்காந்துருப்பேன். எனக்கு அது பிடிக்காது, சாப்பிட உள்ளே போவாது, அது ஒண்டி தான் போவாது. அப்படியே உட்காந்துருப்போம். பின்னாடி வந்து ஒரு ஒரு அடி எல்லாருக்கும் சீக்கிரம் சாப்பிடுன்னு அப்படி அடியை வாங்கிக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பேன்.
அப்புறமா அண்ணன் அங்கேருந்து வர நான் அழுதுட்டு உட்காரத பார்த்து லபக்கு லபக்குன்னு அள்ளி ரெண்டு வாயை போட்டு ஏஞ்சி போடு அப்படின்னு என்னை விரட்டி விட்டுருவாங்க. அப்புறம் அண்ணன் அதோட நான் தப்பிச்சுக்கிருவேன். அந்த மாதிரி சாப்பாடெலாம் ஒரு சிலது எப்போனா ஒரு நாளைக்கு நல்லா இருக்காது, பிடிக்காது. எல்லாருக்கும் செய்கிறாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி வாழ்ந்தோம் அந்த அந்த நேரத்தில். அப்புறம் அப்படியே படித்து படித்து எல்லாம் பெரிய ஆளாகி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பித்தாங்க. அப்பா கொஞ்சம் வேலை செய்ய ஆரம்பித்தாங்க. எங்கள் அப்பா வந்து பக்கெட் செய்வாங்க, இரும்புலலாம் கட் பண்ணி உண்டியல் செய்வாங்க, பக்கெட் செய்வாங்க, இரும்புலையே எல்லாமே பண்ணுவாங்க அப்பா. அதுக்கு பக்கெட் செஞ்சு கொடுக்குறது தான் பெரிய வேலையாக இருக்கும் எங்கள் அப்பா. ஆனால் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்து காசு வாங்க சம்பாதிக்கிறது அதான் வருமானம் நமக்கு. அப்போது வாலிக்கார் பொண்ணு சகாயம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
எல்லாருமே வாலிக்கார் மக, வாலிக்கார் அப்படிதான் பையன் அப்படி தான் சொல்லுவாங்க எங்கள் அப்பாவை. அது மாதிரி நல்லா எங்கள் அப்பாவும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாங்க. ஆனால் அப்பாவும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குடிக்காரவங்களெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஐயோ அப்பா குடிக்காதீங்கன்னு நாங்கள் சொல்கிற அளவுக்கு தான் அவங்களும் இருந்தாங்க. அப்புறம் அப்படி இப்படின்ட்டு வளர்ந்தாச்சா, அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் அந்த அண்ணன் இல்லை, இந்த அண்ணன் இருந்தாங்க. அப்புறம் இந்த அண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. நானும் வளர்ந்துட்டேன். நான் 10th முடித்தேன். 10th முடித்த உடனே அப்போ வரைக்குமே கஷ்டம்தான். எங்கள் வீட்டில் கரண்ட்டே எடுக்கலை. நான் 10th படித்து முடிக்கிற வரைக்குமே கரண்ட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. வெறும் சீட்டு வீடு, கல் வச்சு, ஒரு கல் வச்சு, ஆனால் கரண்ட் இருக்காது.
ம்.
விளக்கு வச்சு தான் படித்தேன் நான் 10th standard.
ஓலை சீட்டு வீடா?
சீட்டை ஓடு, இந்த ஒரு ப்ரௌன் கலர் செங்கல் கலரில் ஓடு இருக்கும்ல, அந்த ஓடு போட்ட வீடு அப்போது எங்களுது. சொந்த வீடு தான், சொந்த இடம் தான் கொஞ்சம் கிடச்சிச்சு.
ம்.
இருந்தோம் எல்லாருமே சொந்தமாக தான் வீட்டிலலாம் இருந்தோம். அது ஒன்றும் இல்லை, வாடகை இல்லை. அப்புறம் அக்கா கல்யாணம் ஆச்சா, எல்லாரும் முடிச்சாச்சு. நான் இருக்கிறேன். அம்மா சிக்காயிட்டாங்க. அம்மா வந்து நான் பிறந்தது எப்போ பிறந்தேன்னா, எங்கள் அம்மாவுக்கு லேட்டாக பிறந்திருக்கிறேன். ஒரு 40 வயசு ஆயிடுச்சு போல் அம்மாவுக்கு. அப்போது நான் பிறக்கும்போது அவங்களுக்கு 40 ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போ எங்கள் அம்மாவுக்கும் வயசான மாதிரியே தெரிவாங்க. ஸ்கூலுக்கு வருவாங்க, பாட்டி வந்திருக்காங்க உங்கள் பாட்டி. யார் அது என் பாட்டின்றது கொன்றுவேன், சண்டைக்கு போவேன்.
<laughs>
யாராவது பாட்டி நீங்கள் அவ்வளோதான், சண்டை அடிச்சிடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். அப்புறமா அம்மா அது அப்புறம் புரிஞ்சுக்கிட்டு அம்மா வரவிட மாட்டேன். அம்மா நீங்கள் வராதீங்கன்னா நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி காட்டக்கூடாதுன்னு நினைப்பேன், பாட்டின்னு சொல்கிறாங்கன்னு.
ம். ஆனா அழகா இருப்பாங்க. நல்லா ஃபேரா அழகா இருப்பாங்க.
நல்லா இருப்பாங்க அம்மா, அழகு. ஆமாம். அப்புறம் அம்மா மாதிரி தான்.
நீங்க நீங்கலாம் தான் கருப்பாயிட்டீங்க. உங்க அக்கா, அண்ணன், நீங்க எல்லாம் கண்ணங்கரேன்னு.
ஏய், நான் எங்கள் அம்மா மாதிரி தான்
நீங்க ஓரளவுக்கு ஓகே. அவங்க மத்தவங்கலாம் கருப்பு.
கருப்பாயிட்டாங்க.
அப்புறம் நாங்களும் அப்படியே உங்கள மாரியே இதுவாயிட்டோம்.
அப்பா மாதிரி.
உங்க அம்மா வந்து ஒரு டிஃபரெண்ட்டா நல்லா அழகா ஃபேரா இருப்பாங்க.
ஆமாம், நல்லா இருந்தாங்க, நல்லா இருப்பாங்க அம்மா அப்போவே. ஆனால் நல்லா சுறுசுறுப்பு. எங்கள் அம்மா மாதிரி ஆக்டிவ் யாராலையும் முடியாது.
ம்.
அப்படி ரன்னிங் போவாங்க. அந்த வியாசர்பாடிக்கு, சாஸ்திரி நகர்லேருந்து வியாசர்பாடிக்கு நடந்தே போய் நடந்தே வருவாங்க. நானும் ஸ்கூலுக்கு நடந்தே போய் நடந்தே வருவேன். நான் இந்த 6th 7th 8thலாம் படிக்கும்போதெல்லாம் வந்து வெள்ளம் வரும். அந்த ஏரியா ஊரில் வந்து வெள்ளம் வரும். சாஸ்திரி நகர் ஃபுல்லாக அவ்வளோ தண்ணி நிற்கும். அவ்வளோ தண்ணியில் அப்போ வெள்ளம் வந்துருச்சுனாக்கும் அந்த வேறு இதில் போய் அம்மா இருக்க வைப்பாங்க. ஒரு ஸ்கூலில் அங்கங்கே கொண்டு போய் இடம் கொடுத்து உட்கார வச்சுருவாங்க. வீட்டுங்களில் இருக்க முடியாது. வீடெல்லாம் சேறு தண்ணி. அப்போ தரை வீடு, கல் வீடெல்லாம் இல்லை, யாருக்குமே இல்லை. சேறு தான் இருக்கும், கீழெல்லாம் சேராக இருக்கும். பலகை போட்டு அப்பா வந்து 4-5 பலகையை போடுவாங்க. கல்லுங்களை செங்கல் அடுக்கி அடுக்கி அதுக்கு மேலே படுக்க வைப்பாங்க. ஒரு அளவுக்கு தண்ணி வர வரைக்கும் அதுக்குள்ளே இருப்போம். ரொம்ப அதையும் தாண்டி வந்துருச்சுனாக்கும் அவ்வளோதான். எல்லோரும் எல்லாத்தையும் கட்டி மூட்டைலாம் ரெடியாக கட்டி வச்சுருப்பாங்க. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்கூலில் கொண்டு போய் விட்ருவாங்க எல்லாரையும். அங்கே போயிருங்க எல்லோரும். அங்கே போயிட்டு அங்கே எல்லோரும் சாப்பாடெலாம் அவங்களே கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த வெள்ளத்தில் போய் இவ்வளோ தண்ணி வரும், நான் வரமாட்டேன்னு கத்துவேன். பாம்பு வரும், தவளை வரும், ஐயையோ ஐயையோன்னு கத்தி ஒரே அழுக தான் அழுவேன். என்னை தூக்கி எங்கள் அப்பா தோளில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்பி வரமாட்டேன் நான், இந்த பக்கம்லாம் வரமாட்டேன். அது தண்ணி ஃபுல்லாக காஞ்சி தரை நல்லா இருந்தால் தான் நான் வருவேன். அது வரைக்கும் அங்கேயே உட்காந்துட்டு இருப்பேன், அசைய மாட்டேன். அந்த மாதிரி பயங்கரமாக இருக்கும் அப்போல்லாம் வந்து தண்ணி வெள்ளம் வந்தால். அது பத்தாததுக்கு நெருப்பு பிடிச்சி எரியும் பாருங்கள் ஒரு ஒரு நேரம். அந்த நெருப்பு பிடிச்சி எரிஞ்சால் அவ்வளோதான், நான் காணாமல் போயிடுவேன். ஐயையோ அம்மா நீங்கள் வாங்க பக்கத்து வீட்டுக்கு, இங்கே என்னமோ நம்ம வீட்டில் வந்து என்னமோ போய் வெளியே தான் நெருப்பு பிடிக்கும், நம்ம வீட்டுக்கு மட்டும் நான் வராதா, பக்கத்து வீட்டுக்கு மட்டும் வராதா, பக்கத்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னுவா. அவங்க நல்லா பழகுறவங்க தான், என்னை வளர்த்துக்கிடுவாங்க. அங்கேயே நான் இருப்பேன். அந்த மாதிரி பட்டவங்க. அதனால் நம்ம அங்கே போயிடலாம், வாங்கம்மா வாங்கம்மா, நெருப்பு பிடிச்சா அங்கே போயிட்டா நல்லாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், ஐயையோ இல்லைப்பா இங்கேயே இருப்போம், பாவம் அவங்களே அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு கத்தி அழுது, இல்லை அவங்க வரல அப்படின்னாக்கும் பாய் எடுத்து நல்லா சுற்றிக்கிட்டு எங்கேயாவது போய் படுத்துருவேன்.
<laughs>
படுத்து வேர்த்து ஓடி அப்புறம் அம்மா தேட ஆரம்பிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு நேரம் தேடுவாங்க, ஒரு நேரம் தெரியாமல் போய் ஒளிஞ்சிக்கிருவேன், தெரிஞ்சு பாயை சுற்றி படுத்துக்கிருவேன். அந்த மாதிரிலாம் அவ்வளோ அமக்கலம் பண்ணுவேன் நான். இந்த பயந்தாங்கொழி நான். இந்த கமல் சொல்கிற மாதிரி அதுக்கு பயம் இதுக்கு பயம் எல்லாம் பயம் சொல்லுவார் பாரு ஒரு படத்தில். அந்த மாதிரி நான் சேகி எடுத்தாலும் பயப்படுவேன். நைட்டை பார்த்தா இருட்டாக பார்த்தா பயம். வீட்டில் விளக்கு வச்சு தான் நாங்கள் படுப்போம்ல. நைட்டானால் 6 மணி ஆனோன்னே விளக்கு பொருத்திடுவாங்க, மண்ணெண்ணெய் விளக்கு கொளுத்திடுவாங்க. அந்த விளக்கு வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். நான் தூங்குற வரைக்குமே. நான் எப்போ முழிக்கிறேனோ அது விளக்கு எரியணும். முழிச்சு அந்த விளக்கு அமைஞ்சிருச்சுன்னா எனக்கு முழிப்பு வந்துடும் சின்ன பிள்ளையிலேயே. இப்போவும் அதை தான் செய்கிறேன். டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்டாலும் எழுந்திரிச்சிருவேன். அந்த மாதிரி அந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். விளக்கு எரியலைன்னா அம்மா விளக்கு அணைஞ்சு போச்சு எந்திரிங்க எந்திரிங்கன்னு எழுப்பிடுவேன் எல்லாரையும். அப்படிலாம் பயமுறுத்துவேன் அம்மாவை. அந்த மாதிரி அந்த டைம்லலாம் இருந்து அதுக்கப்புறமா அப்படி இப்படின்னு வளர்ந்து 6th 7th 8th இந்த வெள்ளத்துலலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறோம். ஆனால் சாப்பிட்றதுக்கெலாம் எந்த குறையும் இருக்காது. வெள்ளப்பெருக்கு எடுத்துருச்சுன்னா சாப்பாடெலாம் நல்லா கிடைக்கும். அவ்வளோதான். அதோட எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடுவோம், வீட்டுக்கு வந்துடுவோம். அந்த வெள்ளப்பெருக்கெல்லாம் முடித்து வீட்டுக்கு வந்து திரும்பி வீட்டை மொழுவி கிழுவி க்ளீனாக்கி பழைய மாதிரி வாழ்க்கையை ஆரம்பிச்சுக்கிடுவோம்.
சரி, மிச்ச கதையை நாளைக்கு பார்க்கலாம்.
இதோட இன்றைக்கி முடிச்சுக்கிறலாமா? Okay, bye.
பாய்.